வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களுடைய பர்த்டேங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. வேலுநாச்சியார் அவர்கள் பற்றி புகழாரம் சூட்டியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நேற்று செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. அப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. என்ன கேள்வி? அண்ணா யூனிவர்சிட்டியுடைய சிண்டிகேட் மெம்பராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு முன்னாடி இருந்திருக்காரு. இப்ப திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன் அண்ணா பல்கலைக்கழகத்துடைய சிண்டிகேட் மெம்பரா இருக்காரு. எத்தனை சிண்டிகேட் உறுப்பினர் கூட்டத்தில் இவங்க பேசியிருக்காங்க, இது வரைக்கும் என்ன பேசியிருக்காங்க, எத்தனை கூட்டத்தில் மீட்டிங்ல இவங்க பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. ஒரு துணை முதலமைச்சர் அப்படின்னா அவருடைய பொறுப்பு என்ன? நாங்கள் இது மாதிரி இந்த ஞானசேகரன் அப்படிங்கிறவன் அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல 2ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்களே, அதில் அக்யூஸ்ட் யாரு? ஞானசேகரன். இந்த ஞானசேகரன் திமுகவை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பல்வேறு போட்டோக்களை வந்து ஷேர் பண்றோம். திமுகவுடைய பவள விழால அவன் கலந்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆதாரத்தெல்லாம் நாங்கள் வெளியிடுறோம். அதுக்கு துணை முதலமைச்சர் அப்படிங்கிற முறையில பொறுப்பா பத்திரிகையாளர்களை பார்த்து, இல்லைங்க அவங்க சொன்ன மாதிரி அவன் வந்து திமுக கிடையாது, இந்தாங்க ஆதாரம் அப்படின்னு கொடுக்க வேண்டியதானே. ஏன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பத்திரிகையாளர்களை பார்த்து பயந்து ஓடுறாரு, பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டாங்க, கவனிச்சிங்களா அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. ஒரு 3 மாசம் பத்திரிகையாளர்களை சந்திக்காம நம்ம அமைதியா இருந்தா அடுத்து வேற ஒரு இஷ்யூ நடக்கும், இதை மறந்துடுவாங்க, இதுதான் இவங்களுடைய டாக்டிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காரு. அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மா சுப்பிரமணியன் அவர்களும் ஏன் பதுங்குறாங்க மீடியாக்களை கண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இப்ப இந்த கேள்வி திமுக பாஜக இடையே பெரிய பஞ்சாயத்தை உருவாக்கியிருக்கு. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்? New BJP president, state BJP president உறுப்பினர் சேர்க்கை தேசிய அளவில் வந்து நடந்துருக்கு பாஜக. இந்த உறுப்பினர் சேர்க்கை முடிஞ்ச உடனேயே அமைப்பு ரீதியாக இருக்கக்கூடிய போஸ்ட்டுக்கு வந்து தேர்தலை வந்து நடத்துறாங்க. அந்த வகையில் மாநில தலைவர் தேர்தல் அப்படிங்கிறது நடக்க போகுது. ஒவ்வொரு மாநில பாஜகவுடைய தேர்தல் தலைவர்கள் வந்து செலக்ட் ஆக போறாங்க. ஸோ அவங்க அந்த தேர்தல் அமைப்பு தேர்தலை வந்து நடத்துறதுக்கு பாஜகவுடைய முக்கியமான நிர்வாகிகள் நியமிக்கப்படுறாங்க. அந்த வகையில் தமிழக பாஜக மாநில தலைவருக்கான தேர்தலை யார் தெரியுமா நடத்த போறது? மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி இருக்காருல்ல, அவர் வந்து நடத்த போறாரு. அந்தமான் பாஜக ஸ்டேட் பிரசிடென்ட் தேர்தலை tamilisai soundarajan அவர்கள் நடத்த போறாங்க. மிசோரம் பாஜக அமைப்பு தேர்தலை வானதி சீனிவாசன் அவர்கள் நடத்த போறாங்க. லட்சத்தீவு பாஜக பிரசிடென்ட் தேர்தலை பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் நடத்த போறாரு. ஸோ ஸ்டேட் பிரசிடென்ட் தேர்தல்லாம் வந்து முடித்த பிறகு, மாநில தலைவர்கள்லாம் வந்து அறிவிக்கப்பட்ட பிறகு தேசிய தலைவர் bjp உடைய நேஷனல் பிரசிடென்ட்டுக்கான நியமனம் இருக்கும். ஒன்று ஒன்றா பாஜக வந்து ப்ராப்பராக பண்ணிட்டு வராங்க. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவராக இப்போ கூட நியூஸ் தமிழ் சேனல் இருக்காங்களே, அவங்க திடீர்னு ஒரு பிரேக்கிங் நியூஸ், tamilisai அவர்கள் வந்து காய் நகர்த்தி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரேக்கிங் நியூஸை வந்து போட்டிருக்காங்க. உண்மையா இல்லையா? ஏன்னா நம்ம மீடியாக்களை வச்சு நம்ம எதுவும் பேச முடியாது, ஒன்றும் தெரியாது அவங்களுக்கு. ட்விட்டரில் வரக்கூடிய விஷயங்களை வச்சு தான் அவங்க வந்து போடுவாங்களே தவிர கள ஆய்வு அப்படிங்கிறதுல நம்ம மீடியாக்கள் வந்து நடத்துறது கிடையாது. ஸோ உண்மையா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஸோ யாராக இருந்தாலும் மூத்த உறுப்பினர்கள் தனக்கு தலைவர் பதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சில முயற்சிகளை வந்து மேற்கொள்வாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி பாஜக மேலிடம் அவங்க வந்து யோசிச்சு வச்சிருப்பாங்க. அண்ணாமலை தலைமையில் bjp எப்படி வளர்ந்துருக்கு, முன்னாடி எப்படி bjp எந்த நிலைமையில இருந்துச்சு, இப்போ எந்த நிலைமைக்கு அண்ணாமலை வளர்த்துருக்காரு. டபுள் டிஜிட்ல bjp உடைய ஓட் ஷேர் இப்போ உயர்ந்திருக்கு. அதுக்கு அண்ணாமலையுடைய உழைப்பு மிக முக்கியமான காரணம். இதெல்லாம் டெஃபினட்டாக bjp மேலிடத்துக்கு தெரியும். ஸோ என்னுடைய கணிப்பு என்ன அப்படின்னா, அண்ணாமலையுடைய பதவிக்காலம் 2.0 இரண்டாவது முறையாக எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்த ஒரு 3 வருஷத்துக்கு அண்ணாமலை ஸ்டேட் பிரசிடென்ட்டாக இருந்தால் தான் அண்ணாமலை இவ்வளோ நாள் உழைச்சதுக்கு ஒரு யூஸாக இருக்கும். அண்ணாமலை மாற்றிட்டாங்கன்னா மறுபடியும் பழைய இடத்துக்கே தமிழக பாஜக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிங்கிள் டிஜிட் பார்ட்டியாக அந்த பழைய இடத்துக்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மறுபடியும் இந்த 11% இருந்து 15, 20 இப்படி நகரணும்னா அடுத்த ஒரு 3 வருஷத்துக்கு பொறுப்பை அண்ணாமலைகிட்ட கொடுக்கணும். எப்படி மோடி வந்து மூன்றாவது முறையாக பிரதமர் ஆகலை அப்படின்னா இந்தியாவை இன்னொரு 10 வருஷத்துக்கு பின்னோக்கி கொண்டு போயிடுவாங்க காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கேம்பெயின் இருந்துச்சுல, அது மாதிரி தான் அண்ணாமலை கிட்ட இந்த தலைவர் பதவி வரலைன்னா bjp மறுபடியும் பழைய இடத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பாஜக மேலிடம் அண்ணாமலையை மறுபடியும் தலைவராக தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு, பாசிபிலிட்டி இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன டிசிஷன் எடுக்க போறாங்க அப்படிங்கிறத. அடுத்த டாபிக் SV Sekar இருக்கார்ல, 2018 பெண் பத்திரிகையாளர் அவதூறா பேசிட்டாரு அப்படிங்கிற அந்த கேஸ்ல ஃபர்ஸ்ட் சிறப்பு நீதிமன்றம் அவருக்கு 1 மாத காலம் சிறை தண்டனை விதிச்சாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு போனாரு. சென்னை உயர்நீதிமன்றமும் அந்த தண்டனையை உறுதிப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, bjp சப்போர்ட்டராக இருந்து தமிழக பாஜகவுடைய சப்போர்ட்டராக இருந்த SV Sekar திடீர்னு ஒரு பல்ட்டி அடிச்சு திமுகவுக்கு ஆதரவாக பேச வந்து ஆரம்பிச்சிட்டாரு. திமுக ஆட்சி சூப்பரா இருக்கு, மழை காலத்துல திமுக கவர்மெண்டுடைய நிவாரண பணி அவ்வளவு சூப்பரா இருக்கு, பாராட்டுறேன், கைத்தட்டுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினாரு. இப்பதான் புரியுது, இது மாதிரி திமுகவுக்கு வந்து இது மாதிரி திமுகவை புகழ்ந்து பேசினா இந்த கேஸை வந்து வாபஸ் வாங்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியாவாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி சென்னை உயர்நீதிமன்றம் இந்த ஒரு மாத காலம் இந்த தண்டனையை உறுதிப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவு போடுறாங்க. எஸ்வி சேகருக்கு இது ஒரு பெருத்த ஏமாற்றம் தான் அப்படின்னு பாஜகவினருடைய பதிவுகளை பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.